Hello friends, welcome to Vishali Veetu Samayal. இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சிக்கன் நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். 3 பெரிய தக்காளி, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய், பட்டை இலை, ஏலக்காய், லவங்கம் எடுத்துருக்கேன். மசாலா வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக நான் மிளகு போட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம எப்படி ஒரு நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோங்கிறத இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாருங்க, குக்கர்லேயே செஞ்சிடலாம். 4லேருந்து 5 ஸ்பூன் ஆயில் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸும் ஆனியனை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் இதில் சேர்க்குறேன். அதோடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். நல்லா எல்லா சைடுமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தக்காளி 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையுமே இப்போ இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா சைடும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் சேர்க்கலாம். தக்காளி போட்ட உடனே நீங்கள் சிக்கன் சேர்த்துட்டிங்கன்னா அந்த தக்காளி தண்ணியில் சிக்கன் வேகும்போது உங்களுக்கு இன்னுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக தக்காளி உங்களுக்கு வதங்கிடும். பாருங்கள், இதோட இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மெல்ல கலந்து விடுங்க. இப்போது குக்கரில் சும்மா ஒரு 2 நிமிஷம், ரொம்ப க்ளோஸ் பண்ணி விசில் போட வேணாம், ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலாவும் இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லா மசாலையும் இதில் சேர்த்து இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போ ரொம்ப சேர்க்க வேணாம். அந்த மசாலா வதங்குறதுக்காக நம்ம ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சிக்கனோட சேர்ந்து அது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், இப்போ நல்லா மசாலா எல்லாத்தோடையுமே நல்லா கலந்துடுச்சு. இந்த மாதிரி எல்லா சைடுமே நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இப்போ வந்துடுச்சு. தக்காளி நம்ம போட்டிருக்க தக்காளியுமே எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சிக்கன் முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போது எல்லா சைடுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லா சைடும் இந்த மாதிரி சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 5 விசில் வச்சு எடுத்திங்கன்னா நம்மளது ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு 3லேருந்து 5 விசில் வச்சு நம்ம இப்போ இதை இறக்க போகிறோம். ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம குக்கரில் வச்சு எடுத்ததுனால எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிளேட்டிங் பண்ணிட்டோம். இதை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ்க்கும் சேர்த்துக்கலாம், இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளாக நம்ம ஒரு 20 மினிட்ஸில் இதை நம்ம செஞ்சிட்டோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.